திரு மணிகண்டன், அவதூறுகளை நாளொரு மேனியும் பொழுதொரு பொய்யையும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக பாஜக கட்சிகள் வழக்கம் போல அவதூறை சொல்லி புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு பரப்புரை நிறைவடைஞ்சிருக்கு, எப்படி பாக்குறீங்க இந்த கருத்தை?
மாலை முரசு செய்திகள் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். தமிழரசு, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி பேசுற திமுக பேச்சாளர் சொன்ன ஒரு இதுக்கு பதில் சொல்லிட்டு போனா சரியா இருக்கும்னு நினைச்சேன்.
ம்
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் திரு ஈவேரா அவர்களோட முரண்பட்டு பேரறிஞர் அண்ணாவும் திரு கருணாநிதி அவர்களும் என்ன மாதிரி எல்லாம் விமர்சித்தாங்க, இந்த கிழவனை ஏன் இன்னும் ஜெயில போடல அப்படின்னு சட்டமன்றத்துல முதலமைச்சரா இருந்த பக்தவச்சலத்தை பார்த்து திரு கருணாநிதி அவர்கள் கேள்வி எழுப்பினது வந்து இன்னைக்கு ரெக்கார்ட் ஆகிருக்குது.
ம்
ஜாக்கெட் விலையா ஏறி போச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு பட்டியலினத்தை சேர்த்து அதுக்கு அவர் எப்படி எல்லாம் பேசினாரு, ரெண்டு பேரும் எவ்வளவு அருவருக்கத்தக்க அளவுல இருதரப்பும் பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வசதியா மறந்து போயிட்டு ஏதோ, அதாவது அன்னைக்கு திரு கருணாநிதி அவர்கள் ஈவேராவை பத்தி என்னெல்லாம் விமர்சனம் பண்ணாரோ அதோடைய தொடர்ச்சியை ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து சீமான் கையில் எடுக்கிறார் அப்படிங்கிறதா என்னுடைய பார்வைங்க.
ம்
இப்ப நான் விஷயத்துக்கு வருங்க.
ம் ம் ம்
இது என்ன ராமாயண வாலி சுக்ரீவன் யுத்தங்களா, இது மறைமுக யுத்தம் நடத்துறாங்க அப்படின்லாம் அவர் பேசுறாரு.
ம்
இதுல என்னங்க மறைமுக யுத்தம் இருக்குது? ஒரு மறைமுக யுத்தமும் கிடையாது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பின்னாடி இந்தியாவுக்கே சிறந்த மாடலா விளங்குற இந்த திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படிங்கிறதுல உள்ள, அதாவது இந்த இடைத்தேர்தல் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது இந்தியாவுக்கே தெரிஞ்ச ரகசியம்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நடக்கிற அத்தனை இடைத்தேர்தலும் இரண்டு கட்சிகளும் உட்பட, நான் அதிமுக ஆதரவாளன், அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் எல்லாமே நாச்சிப்பன் பாத்திர கடையில இவங்களே வாங்கி வச்சுக்கிற கப்பு அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும்.
சரி.
நாச்சிப்பன் கடையில வாங்கி வச்சுக்கிற கப்பு, அதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பண்றாங்க, அதுக்கு இவங்க ஒரு ட்ரெண்ட் என்ன செட் பண்ணாங்க, அவங்க திருமங்கலங்கிற ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணாங்கன்னு இந்தியாவே பார்த்து வெட்கி தலகுனிற அளவுக்கு இடைத்தேர்தல் நடந்தா அதோட முடிவு என்ன இருக்குங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனி. அதனாலதான் வந்து அதிமுக வந்து அங்க போட்டி இல்லை. இது தேவையில்லாத தேர்தலுக்கு இன்னும் ஒரு பன்னிரெண்டு மாதங்களே பதினாலு மாதமே இருக்கிறப்ப வந்து நாம தேவையில்லாம இந்த களத்துல இறங்க வேண்டாம்.
ம்
கட்சியை வந்து நாம கட்டமைக்கிற வேலையில
இல்ல, அது என்ன தேவையில்லை ஜனநாயகத்துல அப்படி நீங்க பேசுனீங்கன்னா எதுவுமே தேவையில்லையே. நீங்க களத்துக்கு வாங்க, அவங்க பணம் கொடுக்குறாங்க, இல்ல முறைகேட்டில் ஈடுபடுறாங்க, இல்ல வேற விதமான விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபடுறாங்கன்னா அதை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துங்க. இன்னைக்கு ஊடகங்கள் இவ்வளவு பலுகி பெருகி இருக்கிற காலத்துல உங்களுக்கு அது ரொம்ப எளிமையான ஒரு வழியாச்சே, ஏன் விலகி நிக்கிறீங்க? அப்ப உங்களுக்கு வலிமை இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றதையோ மத்தவங்க சொல்றதையோ ஏன் நம்பக்கூடாது?
நிச்சயமா நான் ஏத்துக்கிறேங்க. நீங்க சொல்ற மாதிரி வலிமை இல்லைன்னா திரு கருணாநிதி அவர்கள் கழக தலைவராக இருந்தப்ப இதே மாதிரி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாரு.
ம்
அப்ப வலிமை இல்லாமத்தான் புறக்கணிச்சார் அப்படின்னு திமுக பேச்சாளர் ஏத்துக்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
ம் ம் இல்ல, இப்ப கேள்வி திமுக பேச்சாளர் கேட்கலங்க, நான் தான் கேட்கிறேன்.
ஏங்க
நெறியாளரா நான் கேட்கிறேன், அவங்கள விட்டுருவோம்.
இல்ல அதுதான்
நீங்க அதை ஏன் போட்டிட்டு இருக்கலாமே? அப்ப நீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணிக்கிறீங்க, இதையும் புறக்கணிக்கிறீங்க. இப்ப தொண்டர்களுக்கு அந்த ஒரு உற்சாகம் உத்வேகம் எப்படி வரும்? இன்னும் பன்னெண்டு மாசத்துல தேர்தல் வச்சிருக்கும் போது அடுத்து ஆட்சி அமைக்கணும் நீங்க விருப்பப்படும் போது.
தமிழரசன், நான் அதைத்தான் சொல்றேன். திரு கருணாநிதி அவர்கள் கழக தலைவரா இருக்கிறப்ப புறக்கணிச்சதுக்கு அவர் என்ன காரணம்லாம் சொன்னாரோ அது இதற்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்றேன்.
ம் ம்
இல்ல அவரு பயந்துகிட்டு தான் புறக்கணிச்சாருன்னா அதிமுக இன்னைக்கு பயந்துகிட்டு தான் புறக்கணிச்சதுன்னு ஏத்துக்கிறேன்.
நாங்கெல்லாம் பயந்துகிட்டுலாம் புறக்கணிக்கல.
ஏங்க ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலில்
ம்
அதாவது சார், இல்ல இல்ல இங்க
சார் நீங்க பேசுறதுக்கு நான் பேசினேன், பிளீஸ் நீ உங்களோட டேர்ன் வரப்ப பேசுங்க.
சரி சரி, இருங்க இருங்க முடிச்சு. ஆ சரி சொல்லுங்க.
ஏங்க ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பட்டி ஃபார்முலா, நான் அப்ப திரும்ப திரும்ப சொன்னேன், இந்த தடவை வேற ஃபார்முலா திமுக கண்டுபிடிக்கணும்.
ஆ
இப்ப பார்த்தா டக் வாக் ஃபார்முலாவா, பட்டி ஃபார்முலா பழசு, இப்ப லேட்டஸ்ட்ல பாத்தீங்கன்னா டக் வாக் ஃபார்முலா அப்படின்னு புதுசு புதுசா கண்டுபிடிச்சு கின்னஸ்ல போய் இடம் பெற அளவுக்கு கண்டுபிடிக்கிறப்ப அதுல எப்படிங்க போட்டியிட முடியும்?
ம் ஆ
அங்க போட்டியிட்டா உறுதியா தோல்வி அப்படிங்கிறது தான் தெரியுங்க.
ம் சரி.
அதே சமயத்துல முதலமைச்சர் பேசுறது சில விரக்தியின் வெளிப்பாடுன்னு நான் பாக்குறேங்க. அதுக்கு மட்டும் அலோவ் பண்ணுங்க. அவருக்கு உள்ளார்ந்த நிறைய விரக்தியின் வெளிப்பாடு தான்.
ம்
முதல்ல வந்து நாம் தமிழர் ஈவேராவுடைய பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய ஈரோடு கிழக்கில் பெறப்போகும் வாக்குகளை நினை நினைச்சு அவர் அஞ்சுறார். அவர் போன தடவை பத்தாயிரமா எவ்வளவு வாங்கியிருந்தார். உறுதியா
ஏங்க அதாவது இங்க
இல்லைங்க,
அதுக்கு மேல பத்து
அஞ்சுறதெல்லாம்
அவர் பேரை கூட
ஓட்டு
கிடையாது, இங்க விரக்தியும் கிடையாது.
குறிப்பிடுறது இல்ல, அந்த பேரை பேசுறதே நான் வந்து அவமானமா நினைக்கிறேங்கிறாரு.
அதாவது சார் எங்க பாருங்களேன், உங்களை நாங்க
அப்புறம் ஏன் அவர் பயப்பட போறாரு, ஏன் விரக்தியில பேச போறாரு? நீங்க எல்லாம் ஒரு சக்தியே கிடையாதுங்கிறாரு.
அததாங்க. சரி, நான் ஒரு வாதத்துக்கு கேட்கிறேன். நான் நாம் தமிழரை என்ன பொறுத்த மட்டும் அது ஒரு பிரிவினைவாத கட்சி, அதை நான் ஆதரிக்க போறவன் கிடையாது.
ம்
சீமான் கடந்த முறை வாங்கினதை விட பத்து ஓட்டு சேர்த்தி வாங்கினாலும் ஈவேராவை விமர்சித்தத ஈரோடு மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு திமுக ஏத்துக்குவாங்களா? இந்த கேள்விக்கு பதில்
ம்
இல்ல அதாவது இல்ல இல்ல எதுக்கு உதிரின்னு சொன்னேன் சொன்னேன்னா,
சொல்ல சொல்லுங்க. அவரு
ம்
இப்ப சேலம் மணிகண்டன்றவர் வந்து என்ன சொல்றாரு, நான் அதிமுக காரன் அப்படிங்கிறாரு.
அதிமுக ஆதரவாளர்.
இல்ல இல்ல அதிமுக, ஆனா டிவிக்கு வர்றப்ப என்னவா வர்றாரு, அரசியல் விமர்சகரா வர்றாரு.
ஆதரவாளர்.
ம்
இதை தான் நாங்க சொல்றோம். அதாவது தேர்தலுக்கு வந்து நீங்க வரும்போது களத்துக்கு வரும்போது நான் இன்னாருன்னு சொல்லிட்டு வரல, அதை தான் இன்னொன்னு சொல்றேன்.
ம் ஆ ரைட்.
இன்னொன்னு சார் வந்து என்னமோ டக்குவர்த்து ஃபார்முலா என்னமோ சொல்றாரு.
ம்
சார் மொதல் நீங்க இந்த களத்துக்கு, அதாவது இங்க நியூஸ் இந்த களத்துக்கோ ஈரோடு களத்துக்கோ போயிட்டு பேசுனா பரவாயில்ல, நீங்க
ம் சரி
ஏன்
கம்ஃபர்டபுளா வீட்டுல உட்காந்துட்டு ஆம்டு சேர் பிலாசபின்ற மாதிரி நீங்க பாட்டுக்கு ஒரு கருத்து சொல்லக்கூடாது.
சரி, அவர் பேசட்டும், அவர் பேச அவர் பேசட்டும்.
அது
சொல்லுங்க மணிகண்டன்.
என் வீட்டுல இருந்து கூப்பிடுற தூரம் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்ல ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டேங்க. போன முறை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் பண்றப்ப எல்லாரையும் பட்டியல போட்டு அடிச்சப்ப எடப்பாடி பழனிசாமி வெறும் போய் செவுத்தையும் செடி கொடியும் பார்த்து அவர் பேசுனப்பையும் நான் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருந்த அனுபவத்தோட தாங்க நான் பேசுறேன்.
சரி.
அதாவது நான் திருப்பி சொல்றேங்க, ஈரோடுல எல்லாருமே இப்ப கணிக்கிறது என்னன்னா ஜெயிக்க போறது திமுக, அதுல ஒண்ணும் சந்தேகமே இல்லை.
ம் ம் ம்
இரண்டாம் இடத்துக்கு வரப்போற சீமான் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ முப்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் பெறுவார் அப்படின்னு ஒரு கணிப்பு. அப்படிங்கிறப்ப ஈவேராவை விமர்சித்ததை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஈவேரா அப்படிங்கிறது இவங்க போற்றுதலுக்குரிய ஒரு மிகப்பெரிய பிம்பமா இவங்க கட்டமைச்ச ஒரு தலைவர் மீது கொடும் தாக்குதல் நடத்தி அதுக்கு வாக்கு அதிகமாச்சுன்னா
இல்ல இல்ல அதாவது
சரி, இல்ல இதுதான் உங்க மேல வைக்கக்கூடிய சந்தேகமா?
இதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்கிற கவலை.
இல்ல நீங்க வந்து எடப்பாடி ஆதரவாளராகவும் இருக்கிறீங்க, மோடி ஆதரவாளராகவும் இருக்கிறீங்க. அப்ப சீமானுக்கு அவர் பிரிவினைவாதின்னு சொல்றீங்க, அப்ப அதையும் மீறி அவருக்கு ஏறக்குறைய ஒரு ஆதரவு குரல் கொடுக்குறீங்கன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? அப்ப திமுக சொல்றதை ஏறக்குறைய உறுதிப்படுத்துற மாதிரி வராதா அது?
ஏங்க, பத்திரிகையாளர்கள் வந்துட்டு திமுகவுக்கு வெளிப்படையா ஆதரிச்சு பேசுறாங்க.
ம்
நான் வெளிப்படையா சொல்றேன், வீடு நல்லா இருக்குன்னா எடப்பாடி வரணும், நாடு நல்லா இருக்குன்னா மோடி தொடரணும்னு நான் சொல்றேன். நான் ஒன்னும் மறைமுகமா வெறும் விமர்சகர்னு போட்டுட்டு நான் தான் வெளிப்படையா நான் அறிவிச்சுக்கிறேன்.
சரி, ஓகே.
நான் அதாவது இவரு பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம்னு ஒண்ணு பேசுறாரு, bjp வந்து இது தேசியத்தை பேசுறவங்க, எப்படி அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு மறைமுக கூட்டணி இருக்க முடியும்?
ம் இல்ல அதுதாங்க நான் கேட்கிறேன்.
என்ன
அவ்வளவு ஒரு கடுமையான முரண்பாடு இருந்தும் இந்த விஷயத்துல நீங்க அவரை ஆதரிக்கிறீங்க அப்படின்னா அப்ப அவங்க சந்தேகப்படுறதை உறுதிப்படுத்திக்கணுமான்னு கேட்கிறேன் சுருக்கமா.
பூணூலை பிடித்துக் கொண்டு பிராமணர்கள் எல்லாம் தவறில்லை, நீங்க வந்து பேரறிஞர் அண்ணாவுக்கு திமுகவுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு அறுபத்தி ஏழுல ராஜாஜி எதுக்கு கேட்டாரோ, பச்சை தமிழன் காமராஜரை ஆதரிங்கள்னு வந்து ஈவேரா இந்த பக்கம் மாறி வந்து எப்படி எதுக்கு கேட்டாரோ அதுக்கு என்ன காரணம்? அதான் எதிரிக்கு எதிரி நண்பன்.
ம் ரைட்.
இன்னைக்கு ஈவேராங்கிறத வந்து இங்க வந்து தொடர்ந்து அவங்க பாஜக காரங்க ஏத்துக்கிட்டு வராங்க. அவங்க குரலை விட வலிமை மிக்க ஒரு குரல் ஈவேராவோட பிம்பத்தை உடச்செறிகிறப்ப எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற அடிப்படையில் ஆதரிக்கிறாங்க. இது குழந்தைக்கே தெரியும்.
ஸோ அப்ப ரெண்டு நண்பர்களும் ஒண்ணா இருக்கீங்க.
ரெண்டாவது
சரி, ஓகே, நான் வரேன்.
ஏங்க அப்படின்னா நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல அதாவது இத வந்து அவங்க இல்ல இல்ல அவங்க கட்சி நிலைப்பாடா அவர் சொல்றாரு.
ராஜாஜியும் கருணாநிதியும் ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்தாங்களா?
இப்ப அவர் அதிமுக காரன்னு சொல்றாருல, அதிகாரப்பூர்வமா அதிமுகன்னு சொல்றாரு.
இல்ல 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 அவர் இல்ல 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 அதிமுக அது அதிகாரப்பூர்வ பேச்சாளர் இல்ல.
நான் என்ன கேக்குறேன்னா அவங்க கட்சியோட நிலைப்பாடு இது பெரியார் பிம்பம் போலி பிம்பம்னு சொல்ல
சரி,
ஐயா நான்
வர்றாரா?
இல்ல இல்ல அது அவங்க கண்டிச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க,
ஆதரவாளர்
ஆஹ்
ஜெயக்குமார்ல இருந்து பல செல்லூர் ராஜுல இருந்து. ஓகே, திரு சேலமணிண்ட உங்களுடைய நிறைவு பார்வை.
இல்லைங்க. இப்ப நான் எனக்கு ரெண்டே ரெண்டு கேள்விகள் தான் இருக்குது. சீமான் ராமசாமியும் வேண்டாம் ராமர் சாமியும் வேண்டாங்கிறாரு. ஆனா இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா ராம் நல்லாவும் வேணும் அல்லாவும் வேணுங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி கள்ள கூட்டணி வச்சிருக்க போறாங்கன்னு எனக்கு புரியலைங்க.
ம்
பிரபாகரனுக்கு துரோகம் செய்யறவரு அப்படின்னு சீமான குறிப்பிட்டு சொன்னாங்க. இப்ப ராஜபக்சே வீட்டுல போய் நல்லா வயிறு பிடிக்க விருந்து சாப்பிட்டுட்டு கை குலுக்கிட்டு பரிசு பெட்டகம்
ஏங்க இங்க பாருங்க, நீங்க அதாவது மணிகண்டன், நீங்க
இதெல்லாம் வேண்டாங்க, அரசியல் ரீதியா பேசுங்க.
இத இத இது உங்களுக்கு ஓகேவா?
நீங்க நீங்க ஆடிட்டர் நீங்க ஆடிட்டர்
மணிகண்டன்,
ஏன் தமிழ் சொல்றது உங்களுக்கு ஓகேவா?
குருமூர்த்தி வீட்டுல போய் சாப்பிடுறீங்களா, அதை சொல்றீங்களா? ஏதாவது நீங்க ஆதாரத்தோட பேசுறீங்களா?
நீங்க
நீங்க சாப்பிட்ட நீங்க நீங்க தான் சோறு போட்டீங்களாங்க?
வீட்டுல போய்
ஆ
நீங்க தான் சோறு போட்டீங்களா?
இல்ல இல்ல மணிகண்டன், இங்க பாருங்க, இது என்ன வயிறு முட்டை சாப்பிட்டாங்கிறதெல்லாம் என்ன வார்த்தை?
என்னங்க இது இந்த மாதிரி பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல என்ன இதெல்லாம் வந்து ஒரு நீங்க அர ஏங்க இதெல்லாம் ஒரு கேவலமான விமர்சனம்ங்க.
இதெல்லாம் நீங்க சந்திச்சாங்கன்னு கூட சொல்லுங்கங்க. என்ன லாஜிக் இது?
ஏன் ஆயிரம் முறை சொல்லிட்டீங்க, இது கேவலமான விமர்சனம்.
விடுங்க மணிகண்டன்.
இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து நீங்க நிறுத்துங்க.
நீங்க ஐ நீங்க ஐடியாலஜிக்கலா அரசியல் ரீதியா விமர்சனம் வைங்க மணிகண்டன்.
நீங்க முதல்ல பல முறை சொல்லியாச்சு, இந்த மாதிரி
சார்,
இருங்க இருங்க வன்னியரசு
கேவலமான விமர்சனத்தை நிறுத்துங்கன்றேன்.
அவருக்கு
ஏங்க இதெல்லாம்
வன்னியரசு இருங்க இருங்க பாலா
வந்து ஃபர்ஸ்ட்
அவதூறுங்க.
இருங்க.
பேசவே தெரியல.
நான் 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 தான் நான் தான்
வயிறு முட்டை இவர் தான் சோறு போட்டாராமா?
பேச தெரியாத ஒருத்தர் எதுக்கு நீங்க டிபேட்டுக்கெல்லாம்
இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க இருங்க இருங்க
எங்களுக்கெல்லாம் சோறு இல்லை பாருங்க.
கூப்பிடுறீங்க? நீங்க நீங்க
இருங்க இருங்க பாலா இருங்க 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 அவர் முடிக்கட்டுங்க.
வயிறு முட்டை என்னங்க வயிறு முட்டை சாப்பிட்டா?
எதுக்கு இதெல்லாம் பேச சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கிறாரு.
சரி இருங்க. இல்ல நான் நான் தான் கண்டிச்சிட்டேன்ல.
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல அது இந்த மாதிரி பேசுறது எப்படிங்க பேசுவாங்க?
வேண்டாங்க, அவர் பேச நான் நான் அதை மறுக்கிறேன் பாலா.
நீங்க இல்ல இல்ல நீங்க என்ன, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்ப நான் பேசும்போது தடித்த வார்த்தைகள் பயன்படுத்தாதீங்க, அது இது.
இருங்க வரேன். அடுத்து நீங்க தான் பேச போறீங்க. இருங்க இருங்க.
நீங்க இப்ப அவர் பேசுறதெல்லாம் நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
ம் நான் அதாங்க கண்டிச்சுட்டு தானே இருக்கேன் உங்களுக்கு.
என்ன கண்டிக்கிறீங்க? என்ன அவர் என்ன இவ்வளவு ரொம்ப கேவலமா பேசுறாரு?
வெயிட் பண்ணுங்க பாலா. சரி மணிகண்டன் மணிகண்டன் சரி வரேன் வரேன் வரேன்.
ஒரு debate ல பேசுறதுக்கான அடிப்படை நாகரிகமே எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
சரி இருங்க வரேன் வரேன் வரேன். மணிகண்டன் அரசியல் ரீதியா மட்டும் விமர்சனம் வைங்க, வேற எக்ஸ்ட்ரா வார்த்தைகள் வேண்டாம்.
சரிங்க தம்பி, தம்பி நான் வந்துடுறேன், விஷயத்துக்கு வந்துடுறேன். சரி சொல்லிட்டீங்களா? இவர் என்ன சொல்றாரு, திராவிட தேசியம்னு ஒண்ணு இல்ல, மரியாதைக்குரிய வன்னியரசு சொல்றாரு, திராவிடிய கருத்தியல் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஏதோ கமலஹாசன் மாதிரி பேசுறாரு. திராவிட தேசியம்னு ஒண்ணு இல்ல அப்படின்னு திமுக பேச்சாளர் அவருடைய கருத்து நான் அதை விரும்புறேங்க. ரஜினி, விஜய், சீமானு, admk இவங்க எல்லாம் காலகாலமா bjp யோட பி டீம்னு சொல்றது வந்து திமுக ஒரு வாடிக்கையா வச்சுட்டு இருக்குது. பிரியன் பேசுறப்ப ஒரு சின்ன கான்ட்ரடிக்ஷன் சொல்றாரு, bjp க்கு ஈரோட்ல பெரிய அங்க ஓட்டுக்கு இல்லைங்க, அதனாலதான் அங்க நிக்கலங்கிறாரு.
ம்
ஆனா பிராமண உயர்ஜாதி வாக்குகளை பெறுவதற்காக பீரர் அவங்க எடுத்து பேசுறாரு அப்படின்னு ரெண்டும் சம்பந்தம் இல்லாம சொல்றாரு. தமிழ் மேல உள்ள அக்கறையினால
இல்லை இல்லை பெரிய வாக்கு இல்லைன்னு நான் சொல்லலை. பாஜக வாக்கு சீமானுக்கு விழுன்னு சொன்னேன், வேற ஒன்றும் கிடையாது. பெரிய அவங்களுக்கு வாக்கு இல்லை, வாக்கு இருக்குது அந்த ஆஸ்பெக்ட்டுக்கே நான் போகல.
இல்ல இல்லைங்கிறீங்க ஒரு இடத்துல, அதனாலதான் பாஜக நிக்கலங்கிறீங்க. ஆனா அந்த வாக்கு பெறறதுக்காக ஈவேரா விமர்சனம் பண்ணி
இல்லை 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 தமிழ்நாட்டில் பாஜக தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் அவங்க நிற்காத ஆச்சரியம் இல்லை. admk ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸாக இருக்குது, அவங்க நின்று இருக்கலாம் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
இது என்ன சரி ரைட், உங்க விளக்கம் சார்.
ஓகே.
ரெண்டாவது, ரொம்ப தமிழ் மேல உள்ள அக்கறையால திரு ஈவேரா அவர்கள் குறிப்பிட்டாருன்னு சொன்னீங்க. உண்மையா விளக்கத்துக்காக கேட்டுக்கிறேன். தமிழ் காட்டு மிராண்டி பாஷை, தமிழை படிச்ச உருப்பட மாட்டான், திருக்குறள் தங்கத்தட்டில் வச்ச மலம் சிறப்பு
ஏங்க இதுக்கெல்லாம் பதில்
ஏங்க
இல்ல இல்லங்க,
ஏற்கனவே இதான் அவதூறுன்றோம்.
இதெல்லாம் பல சொல்லியாச்சு.
அந்த
தமிழ் தாய்
அதாவது பாஜக
திருக்குறள் இதெல்லாம்
இதுதாங்க அவதூறுன்னு சொல்றோம்.
ஒரு ஆளா ஏதாவது பேசிட்டு
நீங்க அதாவது
சொல்லலைங்க, அது
இருக்கிறாருங்க.
இதைத்தான் பேசிட்டு இருக்கீங்க.
சொல்லலைங்க.
என்ன இது என்ன சம்பந்தமே
என்ன அவதூறு
சரி இருங்க இருங்க இருங்க
இல்ல இதுதான் ஆயிரம் முறை சொல்லியாச்சு இல்லைங்க.
இல்லாம வந்து இவ்வளவு ஒரு அடிப்படை புரிதலே இல்லையாங்க? அதாவது ஃபர்ஸ்ட்
இருங்கங்க, நான் நான் பேசுறேன். வெயிட்
இது அக்கறையில சொன்னதா
இல்ல இல்ல
பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க
நீங்க
இல்ல, இது அக்கறையில
பாலா, இருங்க பாலா,
நீங்க பேச
சொன்னாரா?
இருங்க
இல்ல ஏங்க நீங்க அப்புறம்
மாட்டீங்களே.
இருங்க, நான் நான் பேசுறேங்க.
அவர் சம்பந்தமே இல்லாம ஏதாவது சொல்லிட்டே இருக்காரு, கேட்டே இருக்கிறீங்க நீங்க.
வெயிட் பண்ணுங்க இருங்க ஒரு நிமிஷம். ஏங்க எல்லாருக்கும் எல்லாம் சம்மந்தப்படுத்திட்டு வெயிட் பண்ணுங்க,
என்ன சம்மந்தம் இல்லாத இது
சரி, நான் அதுக்கு பதில் சொல்லட்டுங்களா?
அவர் பேசட்டும்.
நான் பதில் சொல்லவா?
இருங்க வன்னியரசு இருங்க, அவர் பேசட்டுங்க, பதில் சொல்லுங்க. சொல்லுங்க மணிகண்டன்.
வேலைக்காரியிட இங்கிலீஷ்ல பேச தமிழ் தாய் வாழ்த்து ஒரு மலத்துக்கு இன்னொரு மலம் சமமாகுமா அப்படின்லாம் பேசுறது அக்கறையில பேசுனாரா?
சரிங்க, நான் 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 ஒன்னே ஒண்ணு கேட்கிறேங்க, ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு மணிகண்டன், தமிழை சனியன்னு சொன்னாரு, நீங்க அவரை விமர்சிக்கிறீங்க, ஓகே. தமிழை நீச பாஷைன்னு சொல்றவங்களை ஏற்கிறீங்களா இல்லையா?
அப்படி சொன்னவங்களையும் ஏத்துக்க மாட்டோம், தமிழை காட்டு மிராண்டி பாசைன்னு சொன்னவங்களையும் ஏத்துக்க மாட்டோம்.
இல்ல.
சரி, நன்றி.